வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ipl தொடரிலிருந்து பும்ரா திடீர் விலகல், மும்பை அணியின் உச்சகட்ட கோஷ்டி மோதல், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது மும்பை அணியின் நட்சத்திர வீரர் ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் அந்த அணியின் பயிற்சி முகாமில் பங்கேற்காமல் நேரடியாக அகமதாபாத்திற்கு வருவதாக கூறியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ipl தொடரில் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்ற Mumbai Indians அணி இந்த சீசனில் புதிய பிரச்சனையை சந்தித்து வருகிறது. சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகள் ipl தொடரையொட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரும் சூழலில் Mumbai Indians ரசிகர்களை அந்த அணியை பொளந்து கட்டி வருகிறார்கள். இதற்கு ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி நியமனமே காரணமாகவும் அமைந்துள்ளது. மும்பை அணிக்காக ஐந்து முறை கோப்பையை வென்று கொடுத்த ரோஹித் சர்மா திடீரென பதவி நீக்கம் செய்யப்பட்டு உள்ளார். அதே போல குஜராத் அணியில் இருந்தபோது மும்பை அணியை மோசமாக விமர்சித்த ஹர்திக் பாண்டியா அவர்கள் திடீரென மும்பை அணிக்கு யூட்டன் போட்டு உள்ளார். அது மட்டுமில்லாமல் மும்பை அணி ஒப்பந்தம் செய்த போது கேப்டன்சி பதவி கண்டிப்பாக தேவை என்று ஹர்திக் பாண்டியா அறிவுறுத்தியதாகவும் தெரிகிறது. ஹர்திக் பாண்டியா கம்பேக் மற்றும் கேப்டன்சி நியமனத்தை சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் ரசிக்கவில்லை. ஏனென்றால் இவர்கள் மூவருமே இந்திய அணியை வழிநடத்தியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் மும்பை அணியின் அடுத்த கேப்டனுக்கான ரேஸில் பும்ரா மற்றும் சூரியகுமார் யாதவ் இருவருமே இருந்தார்கள். இதனால் மும்பை அணியின் கோஷ்டி பூசல் எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மும்பை அணியின் சீனியர் வீரரான ரோஹித் சர்மா கூட பயிற்சி முகாமிற்கு தாமதமாகவே வந்தார். இருப்பினும் இதுவரை மும்பை பயிற்சி முகாமில் பும்ரா வந்து சேரவில்லை. இது குறித்து விசாரிக்கையில் குஜராத் அணிக்கு எதிரான முதல் போட்டிக்கு முன்பாக பும்ரா அகமதாபாத்தில் மும்பை அணியுடன் இணைவதாக தெரிவித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிரான மனநிலையில் பும்ரா இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கடந்த சீசனில் மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் இறுதிப் போட்டிக்கு பார்வையாளராக வந்த பும்ரா இந்த முறை மும்பை அணியின் பயிற்சி முகாமிற்கு கூட வரவில்லை. குழந்தையுடன் நேரம் செலவிடுவதற்காக பும்ரா இப்படி கூறியதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டாலும் ipl தொடருக்கான விளம்பர நிகழ்ச்சிகளில் பும்ரா பங்கேற்று வருவதையும் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.